சீதா மேல எனக்கு தான் உரிமையும் ஜாஸ்தி, பாசமும் ஜாஸ்திடா. சீதா இப்படிலாம் நடந்துக்கிறத பாக்குறப்போ எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, சீதாவுக்கு மனநல பாதிக்கப்பட்டிருக்குடா, அதுதான் உண்மை.
மாமா, இவ்ளோ நேரம் பேசாதீங்கன்னு சொல்றேன், திரும்ப திரும்ப அதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க.
என்னம்மா இப்படி பேசுற? நான் சொல்றத கொஞ்சம் கோவப்படாம கேளுமா. இன்னைக்கு மட்டும் இப்படி நடந்துக்கலமா. நேத்து வீட்டுல யாரும் இல்லாத போது நான் தான் இவளுக்கு மருந்து கொடுக்க வந்தேன். அப்பவும் இப்படிதான் வெறி பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டு என் சட்டையெல்லாம் பிடிச்சி கிழிச்சிட்டாமா. அதனால இனிமேலும் இவளை வீட்டுல வச்சுக்கிறது நல்லது இல்லைன்னு தான் எனக்கு தோணுதுமா. அது சரிப்பட்டும் வராது.
நான் உயிரோட இருந்து இன்னும் என்னென்ன கொடுமைகளை அனுபவிக்க போறேனோ. இப்படியான ஒரு மாசம் ஆகிறத விட நான் ஹாஸ்பிட்டல் அன்னைக்கே சேர்த்திருக்கலாம்.
அம்மா திவ்யா, அருண், நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. என் ஃப்ரெண்டு சபாபதினு ஒருத்தர் இருந்தான். அவனோட ஒய்ஃபுக்கும் இந்த மாதிரி தான் ரொம்ப உடம்பு முடியாம இருந்துச்சு. அவங்கள காப்பாத்துறதுக்காக அவன் எவ்வளவோ ஆஸ்பத்திரிக்கு ஏறி இறங்குனான். ஆனா எந்த டாக்டராலையும் அவங்கள குணப்படுத்த முடியல. கடைசியில திருக்குடவூர்னு ஒரு ஊர் இருக்கான். ஆ, அந்த ஊர்ல இதுக்காகனே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கான். அங்க கூட்டிட்டு போய் ஆறு மாசம் கண்டினியூஸா ட்ரீட்மெண்ட் கொடுத்தான். இப்ப அவங்க பழையபடியே ஆயிட்டாங்களாம்.
மாமா, நீங்க சொல்றது சரியாவே இருக்கட்டும். ஆனா எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாதவங்களுக்கு ஓகே. அத்தைக்கு முன்ன விட இப்ப பெட்டரா தானே இருக்கு. அப்ப நாம எல்லாரும் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு இந்த டாபிக் இப்ப தேவையில்லாதது மாமா.
ஆமாப்பா, எனக்கு என்னமோ திவ்யா சொல்றதுதான் கரெக்ட்னு படுது.
இவன் ஒருத்தன் எப்ப பாரு அவ சொல்றது சரிதான்னு ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டே இருக்கான். டேய், நான் இப்ப சொல்றதெல்லாம் உங்களுக்கு தப்பா இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட வந்து மாமா நீங்க சொல்றதான் சரி அப்படின்னு சொல்லதான் போறீங்க. இது நடக்கதான் போகுது.
அத்தை அத்தை அத்தை
ஐ அம்மா, பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் சொன்ன பேச்ச நீங்க கேட்கவும் இல்ல, நம்பவும் இல்ல. உங்க கண்ணு முன்னாடியே பாக்குறீங்கல்ல சீதா.
அத்தை அத்தை, நீங்க ரிலாக்ஸா இருங்க அத்தை.
ஐயோ கடவுளே, நான் உயிரோட இருக்கும் போதே என் சீதாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வரணுமா? ஐயோ சீதா, இனிமே இனிமே நான் யார் சொல்ற பேச்சையும் கேட்க போறது இல்ல. எனக்கு என் சீதாவோட உயிர் தான் முக்கியம். இவளை இப்படியே விட்டா இவளுடைய பிரச்சனை எல்லாம் முத்தி போயிடும். அதனால நான் என் சீதாவை அந்த ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்க தான் போறேன். இவளை நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா அப்புறம் ஒரு நாள் அவ நம்ம எல்லாரையும் விட்டுட்டே போயிடுவா. நான் என் சீதாவை அப்படி விட மாட்டேன். என் சீதா எனக்கு வேணும், என் சீதா எனக்கு வேணும்.
அட பாவி, இருபத்தஞ்சு வருஷம் உனக்கு உண்மையா இருந்ததுக்கு இப்படி எல்லாரும் முன்னாடியே என்ன பைத்தியக்காரியாகிட்டல்ல. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. எல்லார் வாழ்க்கையும் நாசம் பண்ணிட்டு நீ மட்டும் நல்லா இருக்கணுமா? இனி நீ இந்த உலகத்துல வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவ.
அத்தை ப்ளீஸ் அத்தை, டென்ஷன் ஆகாதீங்க அத்தை, சொன்னா கேளுங்க.
மாமா, தயவு செஞ்சு வெளியே போங்க மாமா, நானே அத்தைய பாத்துக்கிறேன்.
ஆ
உங்களை பார்த்தாலே அத்தை எமோஷனல் ஆகுறாங்க.
இல்லம்மா, நான் சீதா கிட்ட கொஞ்சம்.
மாமா தயவு செஞ்சு போங்க மாமா, போங்க மாமா.
எல்லாரும் முன்னாலையும் நான் சும்மா தான் இவளை பைத்தியம்னு சொன்னேன். இவ பண்றத பார்த்தா இனி நம்ம வேலை சுலபமா முடிஞ்சிடும் போல இருக்கே.